அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mymaa Yummy's Kitchen. எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி வந்து பக்ரீத் அன்றைக்கி நான் எடுத்திருந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. பக்ரீத் பெருநாள் முடிஞ்சு ஒரு வாரங்கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீடியோ போடுறதுக்கு இப்போ தான் எனக்கு வந்து நேரமே கிடச்சிது. எங்களோட பக்ரீத் பெருநாள் எப்படி இருந்துச்சு, நான் என்னெல்லாம் ரெசிபி பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பக்ரீத் அதுக்கப்புறம் நோன்பு பெருநாள் எப்போ வந்தாலும் சரி முந்தின நாளே எல்லா ரெசிபியும் பண்ணி வச்சுருவேன். முக்கால்வாசி வேலையும் முடிச்சிருவேன். அதே மாதிரி தான் முந்தின நாளே எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். எனக்கு மட்டும் அன்றைக்கி நைட்டு ஒரு 1 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. ஏன்னா மெஹந்தி தான் வைக்கணும் முக்கியமாக பார்த்திங்கன்னா, அதான் எனக்கு பெரிய வேலை. மெஹந்தி எல்லாம் வச்சுட்டு கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிட்டானே அப்படின்னு பார்த்துட்டு தூங்குறதுக்கே பார்த்திங்கன்னா 1 மணி 1:30 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு ஃபஜர்லாம் தொழுதுட்டு பெருநா தொழுகைக்காக எல்லோரும் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக கிளம்பியாச்சு. எல்லாருக்குமே தெரியும் நோன்பு பெருநா தொழுகை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பேர்ச்சம்பளம் அளவாவது சாப்பிட்டுட்டு தொழுகை திடலுக்கு போகணும். ஆனால் இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்கு அப்படி கிடையாது. தொழுதுட்டு வந்து தான் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிட்ணும். அதுக்கு முன்னாடி தண்ணி அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு அனுமதி இருக்கிறதுனால தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தொழுகைக்கு கிளம்பிட்டோம். தொழுகை எங்கே வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஹாலில் தான் வச்சுருக்காங்க. அங்கே வந்து 6:45 தொழுகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடி 6:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் ஹால். இங்கே தான் வந்து தொழுகை நடக்க போகுது. வெளியே வரைக்கும் பார்த்தீங்கன்னா தக்பீர் சவுண்ட் அல்ஹம்துலில்லாஹ் கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அளவுக்கு சவுண்டாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய திடலில் வந்து தொழுகை நடத்துவாங்க. அதில் போய் நம்ம தொழுதாலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு தான். ஆனால் அங்கே வந்து உருதுல பயான் பண்ணுறதுனால சரியாக புரியாது. அதுக்காகவே நாங்கள் வந்து இங்கே வந்துடுவோம். இங்கே வந்து தமிழ் பயான் உருது பயான் ரெண்டுமே நடக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா இங்கே தான் வருவோம் பெருநா தொழுகைக்கு. நம்மளோட இந்த ஹஜ்ஜி பெருநா எதுக்காக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வோட கட்டளைக்காக தன்னோட பையனை வந்து குர்பானி கொடுக்கறதுக்காக முன் வந்தாங்க. அந்த தியாகத்தை வந்து நம்ம நினைவு கூறுற நாள் தான் நம்ம வந்து ஹஜ்ஜி பெருநாளை நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த குர்பானி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வசதி இருந்துச்சு அப்படின்னா ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து குர்பானி கொடுக்கலாம். அது நம்மளால் முடியல அப்படின்னா கூட்டு குர்பானி வந்து கொடுக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அதிகமாக நினைவு கூறணும், நிறைய அவங்க மேலே செலவாத்து சொல்லணும். அதனால் இந்த நாளை வந்து இன்னும் நல்லா சிறப்பாக்கி வைக்கட்டும் அப்படின்னு நான் வந்து துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான தொழுகை இடம். இங்கே தான் இந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா தொழுகை நடத்துவாங்க.
பெருநாள் தொழுகை முடிஞ்சது. அதோடு பார்த்திங்கன்னா உருது பயான், தமிழ் பாணி எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பாக முடிஞ்சது. தொழுது சலாம் கொடுத்ததுக்கப்புறமா பெருநாள் வாழ்த்து நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, தகப்பல்லாஹு மின்ஹா மின்கும். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் வந்து உங்களிடமிருந்து என்னிடமிருந்து நற்செயல்களை ஏற்றுக்கொள்வானாக அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்களுக்கும் பார்த்திங்கன்னா பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். தகப்பல்லாஹு மின்ஹா மின்கும். நாங்கள் எப்போ பெருநாள் தொழுகை இங்கே வந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும், ஒரு தடவையாவது ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு போகணும் அப்படின்னு. ஆனால் ஒரு டைம் கூட அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. ஏன்னா பெருநாள் தொழுது முடிஞ்சதும் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் டைம் இருக்கும். அதுவும் இந்த ஹஜ் பெருநாளைக்கு வந்து தொழுது முடித்ததும் கையோடு போய் குர்பானி கொடுக்குறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் ஸோ ஊஞ்சலில் ஆட முடியல அப்படின்னா கொஞ்சம் கவலையாக இருக்கும். மற்றபடி நமக்கு தொழுதாச்சு வீட்டில் போய் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கும். இன்னும் நோன்பு பெருநாள் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து எந்த டென்ஷனும் இருக்காது. வீட்டுக்கு போயிட்டு காலையில் சாப்பாடு, அதுக்கப்புறம் மதியம் ஒரு 12 மணிக்கு அப்புறமா சாவகாசமாக நம்ம வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு இருப்போம். ஆனால் இந்த ஹஜ் பெருநாளைக்கு அப்படி இருக்காது. ஏன்னா போனதும் பார்த்திங்கன்னா குர்பானி கொடுத்து முடித்து அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர் கிட்ட ஆயிரும். அதனால் நாங்கள் வந்து தொழுது முடித்ததும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தொழுதுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா காலையில் போகும்போது பார்த்திங்கன்னா எதுவும் சாப்பிடல, காஃபி எதுவுமே குடிக்கல. அதனால் போட்டு வச்சது எல்லாமே அப்படியே இருக்குது. பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றும் கொடுக்கல. அவங்களும் பார்த்திங்கன்னா நேரமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இனி வந்து காப்பியை மறுபடியும் சூடு பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதுதான். அதோடு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு எப்போவுமே முந்தின நாளே வச்சுருவேன். ஏன்னா காலையில் எழுந்துச்சி இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து அவசர அவசரமாக குழம்பு வைக்கணும், டென்ஷன் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம கிளம்புற வேலையை பார்ப்போமா, சமையல் வேலையை பார்ப்போமா. அதனால் நைட்டே எப்போவுமே சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சேமியாவும் ஜவ்வரிசியும் போட்டு மிட்டா மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ப்ரெட் அல்வா ரெடி பண்ணிட்டேன். ப்ரெட் அல்வா தான் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே ப்ரெட் அல்வா ரெடி பண்ணி வச்சுருவேன். இந்த பாக்ஸ்லலாம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்து பிரியாணிக்கு தாளிச்சா எல்லாத்துக்கும் வந்து வெங்காயம், கொத்தமல்லி, புதினா என்னென்ன தேவைப்படுமோ நைட்டே கட் பண்ணி பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் தான் பார்த்திங்கன்னா எடுத்து வெளியே வச்சுருக்கேன். மட்டன் வந்து நம்ம வெளியே வாங்க வேண்டியதில்லை, சிக்கன் மட்டும் ஃப்ரை பண்ணுவோம். அதனால் சிக்கன் வந்து நைட்டே மசாலா தடவி ஃப்ரீசரில் வச்சுட்டு காலையில் வந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். போன தடவை நோம்பு நாளைக்கு வந்து முதல் நாள் பண்ண ரெசிபி எல்லாத்தையும் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த ஹஜ் நாளைக்கு வந்து அது என்னால் முடியலை. ஏன்னா அரஃபா நோம்பு வேறு வைக்கணுமா, அதனால் வேலை ஜாஸ்திங்கிறதுனால நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. காலையில் இருந்து தான் வீடியோ எடுத்திருந்தேன். இன்ஷால்லா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா குர்பானி கொடுக்க வந்துடுவாங்க. அதனால் வெளியே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதை வந்து என் பையன் பண்ணிகிட்டு இருந்தான். நானும் வந்ததோட பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஃபஸ்ட்டு காஃபி சூடு பண்ணி குடிச்சிடலாம், குடிச்சிட்டு காலையில் சாப்பாடு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். சிக்கன் குழம்பு நைட்டே ரெடி பண்ணிகிட்டே இருந்தாலும் நான் காலையில் ஃபஜருக்கு எந்திரிக்கும் போதே திரும்ப ஒரு தடவை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டேன். இனி வந்து இட்லி மட்டும் அவிக்கணும். காஃபி குடிச்சிட்டு இட்லி அவிச்சிட வேண்டியதான். போன பெருநாளைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ஸி ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து சுடிதார் எடுத்துட்டேன். நானும் என் பொண்ணு பார்த்திங்கன்னா பிளாக்கும் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டோம். நிறைய டைம் இப்படி தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இந்த டைமும் அமைஞ்சிருச்சு. இப்போ காலையில் சாப்பாட்டுக்கு வந்து இட்லி அவிக்கிறதுக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முந்தின நாளே அரைச்சி வச்சுட்டேன். ஆனால் இட்லி மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அரிசி சரியாக ஊறுறதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப கெட்டியாயிடுச்சு. அதனால் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து மாவை 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லாவே அரைச்சி எடுத்துட்டேன். நைட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோடனே நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் உப்பும் சோடா உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இட்லி ஊற்றுறதுக்காக. இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அது வந்து சூடாகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி மிட்டா வந்து நான் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். எப்படியும் பிள்ளைகள் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு தான் கேட்பாங்க. அதனால் சூடு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த மிட்டாய் எப்போவுமே பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் தான் நான் பண்ணுவேன். ஆனால் இந்த இடம் வந்து சீரக சம்பா அரிசி சேர்க்கலை. அதுக்கு பதிலாக ஜவ்வரிசியும் சேமியா ரெண்டையும் போட்டு பாயசம் மாதிரி ரெடி பண்ணேன். ஆனால் அதுவே கொஞ்சம் கெட்டியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கவ்வா சேர்த்து மிட்டா மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ மிட்டாய் சாப்பிட்டதோட பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சது நல்லாவே சூடாயிருச்சு. மாவும் ரெடியாக இருக்குது. மாவு ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆயிரும் அப்படின்னு அந்த வேலையை நான் வந்து முடிச்சிட்டு இருந்தேன்.
நான் ஊற்றி வச்சிருந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இட்லி நல்லாவே பொங்கி வந்துருச்சு. கொஞ்சம் சோம்பேறி படாமல் உடனே நான் வந்து அரைச்சிட்டு வந்த மாவை திரும்ப நான் அரைச்சி வச்சதுனால இட்லி வந்து நல்லாவே சாஃப்டாக இருந்தது. நான் வந்து துணி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன் இட்லி பாத்திரத்தில். ஏன்னா துணி போட்டுட்டோம் அப்படின்னா அதை க்ளீன் பண்ணணும். அதனால் கொஞ்சம் சோம்பேறிப்பட்டு நான் அப்படியே ஊற்றி வச்சுருவேன். இதுனா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஸ்பூனை வச்சு நான் அப்படியே எடுத்துருவேன், க்ளீனாக வந்துடும். இட்லி சூடாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு இட்லி வந்து சும்மாவே சாப்பிட்டேன், நல்லாவே சாஃப்டாக இருந்தது. இட்லி சூடாக இருக்கும்போதே சாப்பாடை வச்சிடலாம் அப்படின்னு குழம்பையும் கையோட சூடு பண்ணி சாப்பாடையும் எடுத்து வச்சுட்டேன். குர்பானி கொடுத்துட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருந்ததுனால சரி சாப்பிட்டதுக்கப்புறம் குர்பானி கொடுக்கலாம் அப்படின்னு முதல்ல அந்த வேலையை முடிச்சாச்சு. காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் குர்பானி கொடுக்கறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. எப்படியும் குர்பானி கொடுத்து கறி எல்லாம் பங்கு வச்சுட்டு நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான கறி எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் 2 ஹவருக்கு மேலே ஆயிரும். அதனால் நான் சமையல் வேலை மீதி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை எல்லாத்தையும் முடித்து ரெடியாக வச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் குர்பானி எல்லாமே நல்லபடியாக கொடுத்தாச்சு. கறி பங்கு வச்சாச்சு. 3 பங்கு வச்சு ஒன்று வந்து வீட்டுக்கு, இன்னொன்று வந்து ஏழைகளுக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு பங்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. வீட்டுக்கு தேவையான கறியை எடுத்துகிட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். கரெக்டாக 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நான் பிரியாணி பண்ணுறதுக்கு. சரி, நான் வந்து 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். மட்டன் பார்த்திங்கன்னா தனியாக வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கரெக்டாக 1 கிலோ இருக்கும். நான் வீட்டில் இருந்து எடுக்கிறதுனால எனக்கு சரியாக 1 கிலோவா 1.5 கிலோவான்னு தெரியல. எடுத்த கறி எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு 6 விசில் மேலேயே நான் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து பிரியாணி வந்து தாளிச்சிட்ருக்கேன்.
கட் பண்ணிடுவேன். அன்னைக்கே பிரியாணி போட்டாச்சுல, சும்மா ஷார்ட்டாக எடுத்து.
இஞ்சி பூண்டு வந்து மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கும் போது கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா மட்டன் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்த மாதிரி இருந்தது. அதனால் இஞ்சி பூண்டு சேர்த்ததோடு சரி, மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் பார்த்துக்கிட்டா. தாளிக்கிறது, இந்த மட்டன் போட்டதுக்கப்புறமா அது ஒரு பக்கம் தாளிக்கிறது எல்லாமே. ஏன்னா எனக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருந்துச்சு. கறி கேட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான கறி என்ன நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கல. ஏன்னா நிறைய பேர் கேட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு முதல்ல கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அந்த வேலையும் பார்க்கணும், இங்கே பிரியாணி பண்ணுற வேலையும் நம்ம பார்க்கணும். அதனால் என் பொண்ணு தான் அப்பப்போ வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன் சமையலில். இன்றைக்கி நான் வந்து பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். போன தடவை வந்து சீரக சம்பா யூஸ் பண்ணியிருந்தேன். சரி, இந்த தடவை வந்து பாஸ்மதியே பண்ணிடலாம் அப்படின்னு ரெண்டுமே வாங்கி வச்சுருந்தேன். கடைசியாக பார்த்திங்கன்னா பாஸ்மதியிலே போட்டுட்டேன். 1 கிலோ அரிசி கரெக்டாக எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் தான் ஊற வைப்பேன். ஆனால் இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் போட்டால் தான் பிரியாணி வந்து தம்மில் வச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டேன்.
பிரியாணிக்கு வந்து நான் என்ன நெய் சேர்க்கவே இல்லை. செக்கில் ஆட்டின கடலெண்ணெயும் அப்புறம் வந்து கோல்டு வின்னர் ரெண்டுமே சேர்த்துருந்தேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் இல்லை சோம்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து பெரிய பச்சை மிளகா வந்து 5 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம் வந்து ஒரு எவ்வளோ ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பாதி அரைச்சி பாதி வந்து முழுசாக போட்டிருக்கேன். அப்போ தான் பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிருக்கேன். அரை கப் அளவுக்கு தயிர், வேக வச்சுருந்த மட்டன் எல்லாம் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அதனால் அந்த வேலையை அவகிட்ட கொடுத்துட்டு நான் வந்து வெங்காய சம்பலுக்கு வந்து தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இங்கே வந்து ரெடி பண்ண வந்துட்டேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் மீதி வெங்காயம் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் வெங்காய சம்பலுக்கு வந்து கேரட்டும் கொத்தமல்லி எல்லாம் துருவி போடணும்னு நினச்சேன். டைம் ஆகிட்டு அதனால் எதுவுமே சேர்க்கல. சும்மா ப்ளைனாக இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மட்டன் வந்து ஒரு 10 நிமிஷமாக பார்த்திங்கன்னா மசாலாவோட நல்லா வதங்கினதுக்கப்புறமா அளவு தண்ணி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இது கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் பிரியாணி கரெக்டாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருந்த அரிசி அதோட சேர்த்துற வேண்டியது தான். நான் வந்து பாஸ்மதி அரிசி நல்லா களைஞ்சிட்டு ஒரு டைம் தான் களைஞ்சேன். களைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்துற வேண்டியது தான். பாஸ்மதி அரிசி புதுசாக நான் வந்து பிரியாணிக்கு ட்ரை பண்ணும்போது நான் ரொம்ப நேரம் கிண்டிடுவேன். அதனால் என்ன ஆயிரும்னா குருணை அரிசி மாதிரி உடைய ஆரம்பிச்சிட்டு அதில் வந்து பாஸ்மதி அரிசியை வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துருவேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டு மீடியமான ஹீட்டில் வச்சுருவேன். அதுக்கப்புறமா ஒரு லெமன் பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவேன். திரும்ப அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தம்மில் வைக்கிறது கொஞ்சம் முன்னாடி தான் மறுபடியும் எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுவேன். அதுக்கிடையில் ரொம்ப நேரம் கிண்டிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா உடஞ்சிரும். நம்மளுக்கு பாஸ்மதி அரிசி வந்து தம்மில் வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் பருக்கையாக நீளமாக வராது. இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இப்போ தான் சேர்க்குறேன். நெய் சேர்த்து மூடி வச்சு மூடி மேலே ஏதாவது வெயிட்டாக ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு வச்சுட்டு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு அது மேலே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரியாணி வந்து தம்லேருந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். பிரியாணி இப்போ அது பாட்டுக்கு தம்மில் இருக்குது. இன்னொரு அரை மணி நேரம் கிட்ட ஆகும் இது ரெடியாகி வர்றதுக்கு. அதுக்கு இடையில கிச்சன் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. எடுத்த பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் பொரிக்கணும். எல்லாத்தையும் பொரித்து முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்கு அப்படின்னு.
அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பிரியாணி தம்லேருந்து இறக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சிருவேன். எல்லாம் இங்கேருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா 1:30 1:45 ஆயிடுச்சு. எங்கே லேட் ஆயிருமோ அப்படின்னு நான் வந்து 2:30க்கு சாப்பாடு வைக்கேன்னு வேறு சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து சாப்பாடு தம்லேருந்து எடுக்கும்போது மணி வந்து 3:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. மற்ற நாள் அப்படின்னா கூட கொஞ்சம் சீக்கிரம் சாப்பாடு ரெடி ஆயிரும். இந்த பெருநாள் டைம் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுலேயும் இந்த ஹஜ் பெருநாளைக்கு பார்த்திங்கன்னா குர்பானி கொடுத்து முடிக்கிறதுக்கே 1 மணிக்கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளோட சமையல் முடிகிறதுக்கு எப்படியும் இவ்வளோ டைம்கிட்ட ஆயிரும். ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆனால் இந்த கத்திரிக்காய் சால்னா மட்டும் வைக்கலை. அது மட்டும் வச்சுருந்தேன் அப்படின்னா இன்னும் டைம் ஆகிருக்கும். அதனால் அது மட்டும் வைக்கலை, வெறும் பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன், ப்ரெட் அல்வா இருக்குது, தக்காளி ஜாம் கொஞ்சம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கூடவே வெங்காய சம்பளம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டானாலும் சமையலை வந்து முடிச்சிட்டேன். பிரியாணி தம்லேருந்து இறக்குன கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமாக பார்த்திங்கன்னா பிள்ளைங்களும் ஹஸ்பண்டும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி வச்சு கொடுத்துடலாம், ஏன்னா மணி பார்த்திங்கன்னா 3:30 3:45 கிட்ட ஆயிடுச்சு. அதனால் மொதல் சாப்பாடு வந்து அவங்களுக்கு தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். பிரியாணியோட சேர்த்து இந்த சைட் டிஷ்ஷாக நம்ம ப்ரெட் அல்வா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த தடவை பார்த்திங்கன்னா ப்ரெட் அல்வா ரெடி பண்ணிட்டேன். இந்த தடவை மட்டும் இல்லை, எல்லா பெருநாளைக்கும் ஹஜ்ஜி பெருநாளைக்கு பார்த்திங்கன்னா ப்ரெட் அல்வா தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவேன். ஏன்னா அதுதான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் அன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் பண்ண மட்டன் பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருந்தது. லைட்டாக நான் சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தம்மில் வச்சதுனால அரிசி வந்து உடையவே இல்லை. நல்லா நீளமாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பெருநாள் விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்குமே அல்ஹம்துலில்லாஹ் புது வீட்டில் வந்து ரெண்டாவது பெருநாள் வந்து ஹஜ்ஜி பெருநாளாக ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.